தமிழ்நாடு விடுதி உரிமை ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச் சங்கம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஒரு பாரம்பரியமிக்க பத்திரிகையின் யூடியூப் சேனலில் கார்ப்பரேட் நிறுவனத்தை சார்ந்த ஒருவர் விடுதிகளை பற்றி தரக்குறைவாகவும் விடுதிகளை பற்றி பேச முடியாத வார்த்தைகளெல்லாம் பேசியிருக்கிறார். அவருக்கு இன்று பதில் சொல்லக்கூடிய நிலைமையிலே நாங்கள் இருக்கிறோம். இது பதில் இல்லை, இது கண்டிப்பு மற்றும் எச்சரிக்கை. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கோலிவ் என்ற பெயரிலே விடுதிகளை நடத்தக்கூடிய கோலிவ் என்ற பெயரிலே விடுதிகளை நடத்தக்கூடிய ஒரு நபர் தமிழகத்தினுடைய பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகையினுடைய பேட்டியிலே என்ன சொல்லுகிறார்? பிஜி சார் அன்ஆர்கனைஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம், பிஜி சார் என்ன பண்ணுறாங்க, ஒரு ரூமை வந்து ஃபோட்டோவில் போடுவாங்க, இன்னொரு ரூமை காமிக்கிறேன்னு சொல்லுவாங்க, சொல்கிறார். ஆனால் இந்த பிஜிஸ் என்பது எதற்காக, இந்த ஹாஸ்டல்ஸ் என்பது எதற்காக என்பது அவருக்கு தெரியாது. அவர் நடத்தக்கூடிய விடுதிகளிலெல்லாம் மேல்தட்டு மக்கள் மேல்தட்டு மக்கள் முக்கியமாக சொல்ல போனால் தமிழ்நாட்டு மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களோ தென்னிந்திய மக்களோ இருக்க மாட்டாங்க. வட இந்தியாவை சார்ந்த ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் இருக்கக்கூடிய அந்த மாதிரி மக்கள் தங்கக்கூடியது தான் இந்த கோழிவன்றது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது, அதெல்லாம் நம்ம காப்பாற்றின்னு இருக்கிறோம். எங்கே பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம் இதெல்லாம் இல்லையோ அந்த மாதிரி மக்களுக்காக விடுதிகள் நடத்தக்கூடிய ஒரு நபர் எங்களை போன்ற பிஜிக்களை பார்த்து அன்ஆர்கனைஸ்டுன்னு சொல்லியிருக்கிறார். அந்த ரெண்டு வார்த்தையை அவர் திரும்ப பெறணும், இல்லை வருத்தம் தெரிவிக்கணும். பிஜி சார் அன்ஆர்கனைஸ்டு, நீங்கள் ஆர்கனைசரா? நீங்கள் என்ன ஆர்கனைஸ் பண்ணுறீங்க சார்? நீங்கள் ஆர்கனைஸ்டு கம்பெனியா? நீங்கள் என்ன ஆர்கனைஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதா? இல்லை இந்த உலகத்துக்கு தெரியாதா? என்ன நடக்குது அங்கே? என்ன மாதிரி விடுதிகள் நீங்கள் நடத்துறீங்க? அரசாங்கத்தினுடைய ஒரே ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையினால் நீங்கள் ப வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லைன்னா நீங்களாம் எப்பயோ நீங்களாம் உங்களுடைய தொழில் எப்படி நடந்திருக்குன்னு தெரியாது. அதற்குள்ளே நான் வர விரும்பலை. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கான நல்ல கட்டில் போட்டிருக்கேன், நல்ல பெட்டு போட்டிருக்கேன், நல்ல சாப்பாடு கொடுக்குறேன், நல்ல ஹைஜீனிக்காக இருக்குது, காற்றோட்டமாக இருக்குது, நான் வந்து பெரிய பில்டிங்காக வச்சுருக்கிறேன், இதெல்லாம் சொல்லி நீங்கள் தொழில் பண்ணிட்டு போங்க. எங்கள் பிஜி சார் அன்ஆர்கனைஸ்ட், பிஜிஸ் எல்லாம் ஒரு ரூமுக்கு இப்போ காமிப்பாங்க, ஒரு ரூமை கொடுப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்காக ரைட்ஸ் கொடுத்தா? உங்களை எச்சரிக்கிறோம், கடுமையாக எச்சரிக்கிறோம், உங்கள் வார்த்தைகளை கண்டிக்கிறோம். தயவு செய்து நீங்கள் திருந்துங்கள், இல்லை திருத்தப்படுவீர்கள். எங்களுடைய எங்களுடைய விடுதி உரிமையாளர்களை பற்றி நீங்கள் உதித்த வார்த்தை வார்த்தையை திரும்ப பெறணும். இதே மாதிரி மீடியாவில் நீங்கள் திரும்ப பெறுங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கத்தினிடம் நாங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறோம். தமிழகத்திலே கோழி என்ற பெயரிலே விடுதிகளை நடத்துகிறார்களே, அவர்கள் எதை எதை எந்த விதிகளின் பின்னால் நடத்துகிறான்னு கேட்டுக்கிறோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்திருக்கிற பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் கோலிவ் என்ற பெயரில் விடுதிகளை நட நடத்துவதற்கு பர்மிஷன் கேட்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, விடுதிகளை நடத்துவதற்கு கோலிவ் என்ற பெயரில் விடுதிகள் நடத்துவதற்கு இது வரைக்கும் பர்மிஷனே வாங்காதவங்க எப்படி நூறு ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க ஒரு பத்திரிகையிலே வந்து ரைட் ராயலாக உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பேட்டியை கொடுக்க முடியும்? அப்போ அரசு அதிகாரிகளுக்கு அது கண்ணில் பட வேணாமா? எல்லாருக்கும் அரசாங்கத்துக்கு அது கண்ணில் பட வேணாமா? இது வரைக்கும் எந்த எதுவுமே எந்த விதமான பர்மிஷனும் வாங்கலைன்றீங்களே. எனக்கு கொடுத்துருக்கிற லெட்டர், அரசாங்கம் எனக்கு எனக்கு கொடுத்துருக்கிற பதில் இது வந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது அரசாங்கம் தான் தெளிவுபடுத்தணும். அதே மாதிரி நாங்கள் குடும்பம் சார், நீங்கள் நடத்துறது பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கான பெரிய பெரிய லட்சாதிபதிகளுக்கான விடுதிகளை நீங்கள் நடத்திட்டு இருக்குங்க. நாங்கள் அப்படி கிடையாது. புதுசாக கேம்பஸில் செலக்ட் ஆகி மாதம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு புள்ள மெட்ராஸ் வந்ததுனாக்கா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளார அதுக்கு சாப்பாடு, டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின்லாம் போடுறோம். நீங்கள்லாம் எவ்வளோ பண்ணுறீங்க? த்ரீ ஷேரிங் ரூம் உங்கள்கிட்ட பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா. அது இல்லாமல் டேக்ஸ் போடுவீங்க, அது இல்லாமல் வந்து சாப்பாடு தனியாக பில்லு போடுவீங்க, அவங்க என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா போடுவீங்க. நாங்கள் அப்படி கிடையாது, ஆறாயிரம் ரூபாய். அதே மாதிரி எங்கள் பாண்டிங்கன்றது வேறு. இங்கே விடுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு புள்ள காலையில் லேட்டாக எழுந்திரிச்சதுனாக்கா போய் வந்து டோரை தட்டி கேட்போம், ஏண்டா ராஜா என்ன ஃபீவரா ஜுரமா ஒரு தலைவலியான்னு கேட்போம். ஏதாவது கோழி என்ற பெயரில் நடத்தக்கூடிய விடுதிகளில் நீங்கள் யாருன்னா ஒரு நாளைக்கு காலையில் போயிட்டு அந்த உரிமையாளர் போயிட்டு நீங்கள் போய் அந்த கதவை தட்டி இருக்கீங்களா? கதவை தட்டி அந்த பிள்ளைய வந்து எழுப்பியிருக்கிறீங்களா? எழுப்ப மாட்டீங்க. நீங்கள் பண்ணுறது பிஸ்னஸ், நாங்கள் பண்ணுறது சர்வீஸ். நீங்கள் பண்ணுறது பணம் பார்க்குறது, நாங்கள் பண்ணுறது தியாகம். எங்களுக்கு உங்களை ஏணி வச்சாலும் எட்டாது. நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? பணம் சம்பாதிச்சுட்டு போங்க. நாங்கள் இந்த இளைய சமுதாயம், அடித்தட்டு மக்கள், கிராமத்து மக்கள், ஏழை மக்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றதற்காக ஒரு சர்வீஸை பண்ணியிருக்கிற எங்களை பார்த்து இந்த மாதிரி தரக்குறைவான விமர்சனத்தை வைக்காதீர்கள். வைத்தால் நீங்கள் வந்து திருத்தப்படுவீர்கள். அதற்கான எச்சரிக்கையாக இதை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தோலை நீங்கள் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதனா ஆர்கனைஸ் பண்ணுங்க, நீங்கள் எப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணுங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களை ஆர்கனைசர் அன்ஆர்கனைசர்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அதற்கான தரம் இல்லை. நீங்கள் அதை சொல்லக்கூடாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக எச்சரிக்கிறேன், கண்டிக்கிறேன்.